ஹாய், இன்னைக்கு என்ன பதிவுனா, என்கிட்ட இருக்க ஹேண்ட்பேக்ஸ்லாம் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நிறையாலாம் இல்லைங்க, சும்மா கம்மியாக தான் இருக்குது. அந்த பேக்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு என்ன கலர் பார்க்கலான்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பிளாக் ரொம்ப பிடிக்கும். அதனால பிளாக் கலர்லேருந்து போகலாம். இந்த பேக் தான். இந்த பேக் வந்து நான் கோயம்புத்தூரில் வாங்கினேன், டவுன் ஹாலில். இந்த பேகு ரேட்டு கரெக்டாக தெரில, ஒரு 700 650 அந்த ரேஞ்சு தான், நிறைய இல்லை. இப்படி போட்டுக்கலாம் அழகா, நல்லா இருக்குல்ல? லென்த்து ஹைட் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த லென்த் ஓகே, அதனால இப்படி வச்சுருக்கேன். இப்படியும் எடுத்துகிட்டு போகலாம். Dress white and black dress போட்டால் மேட்ச் ஆகுங்க, சிம்பிள், அவ்வளோதான். செகண்ட் என்ன பேக்குனா, இதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்டு தான். பிளாக் அண்ட் ஒயிட்டு பிளாக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வந்து இந்த பேக் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பெங்களூர் ட்ரிப்பு போகும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க எனக்காக. எங்கே போனாலும் ஹேண்ட் பேக்கும் செப்பலும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதில் இந்த பேக் ஒன்று, இது வந்து 1200 அந்த ரேஞ்சுன்னு நினைக்கிறேன். இப்படியும் போட்டுக்கலாம், இப்படியும் போட்டுக்கலாம், இல்லை இப்படியும் எடுத்துக்கலாம். எப்படி இருக்கு? சூப்பர்ல. நிறைய திங்ஸ் வைக்கலாங்க அந்த பேக்கில், நிறைய திங்ஸ் வைக்கலாம். 2 வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், பசங்களுக்கு டவல் வச்சுக்கலாம், லஞ்சு கூட வச்சுக்கலாம். வெளியில் எங்கேயாவது போனால் காலைல போயிட்டு சாயந்தரம் வர மாதிரி இருந்துச்சுன்னா 2 பேருக்கு 2 பாக்ஸில் லஞ்ச் வச்சுக்கலாம். ஷேர் பண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு வந்துடலாம். அந்த மாதிரி பேக் இது நல்லாயிருக்கும். சூப்பர் பேக் இது. வாங்கி ஒரு 2 வருஷம் இருக்கும். ஆனால் நல்ல சூப்பர் பேக், குவாலிட்டியும் சரி, நல்லா உழைக்குது. நம்ம அப்பப்போ தானே யூஸ் பண்ணுறோம், அடிக்கடி யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட், 2 black and white bag இருக்கு என்கிட்ட. நெக்ஸ்ட்டு வந்து அதே ஃபுல் பிளாக்கு, அதை விட முன்னாடி காமிச்சேன்ல அந்த பேக்கை விட பயங்கர பெருசு இது. வீடியோவுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பட் இது ரொம்ப பெரிய பேகு. இது பாருங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ரொம்ப சின்னதாக தான் பேக் யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அப்போ வந்து எனக்கு குழந்தை பிறந்ததுக்கப்புறமா என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி எனக்கு பெரிய பேக் வேணும், எனக்கு பெரிய பேக் வேணும், பால் டப்பா, அந்த லஞ்ச் டவலு, லஞ்ச் டவல்ன்றேனே, இந்த குழந்தைங்களுக்கு வெளியில் தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு டவல் வச்சுருப்போம்ல, அது அதில் பேம்பர்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிறதுக்கு எனக்கு பெரிய பேக்காக வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினேன். இது தஞ்சாவூரில் வாங்கினது. நல்லா இருக்குல்ல? இது வாங்கி ஒரு 13 14 14லாம் இருக்காது, ஒரு 13 வருஷம் இருக்கும்.
அப்படியே வச்சுருக்கேன் பாருங்க. ரொம்ப வருஷமாக இருக்க பேகுன்னு பார்த்தா என்கிட்ட இது ஒன்று தான். மற்றபடி பேக்கெல்லாம் அடிக்கடி கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு, எங்கள் அத்தைக்கிட்ட, மாமியார்கிட்ட அப்படி கொடுத்துருவேன். நல்லா இருக்குல்ல அந்த பேகு? நல்லா உழைச்சிருச்சுங்க. என்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்க ஒரே பேகு தான். நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெயிட்டாகவும் இருக்கும் பாருங்க. சூப்பர் பேக். இந்த லெதர்லாம் எடுக்கவே இல்லை பாருங்க, நல்லாயிருக்கு. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருக்குது. மற்றபடி பேகு சூப்பர் பேக் இது. இதை போட்டுக்கலாம் ஜம்முன்னு. எவ்வளோ திங்ஸ் வேணால் வச்சுக்கலாம். அவ்வளோ பெரிய பேக், படா சைஸ் பேக். நெக்ஸ்ட் பேகு ஒரு white colour flower bag, flower போட்ட டிசைன். ஒயிட் கலர் ட்ரெஸ்க்கெலாம் போட்டு போகலாம். செம்ம பேக் இது, அழகாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் வாங்கினேன். இந்த பேக் வந்து 650, 650. நல்லா இருக்குல்ல? நல்லாயிருக்கும் பேக். இல்லை அவ்வளோவாலாம் ஒன்றும் வச்சுக்க முடியாது. பர்ஸு, ஃபோனு அவ்வளோதான். வேறு வாட்டர் பாட்டில் கூட வைக்க முடியாது. சும்மா உடனே போயிட்டு வரலான்னா அந்த பேக் ஓகே. மற்றபடி திங்ஸ்லாம் எதுவும் வச்சுக்க முடியாது. ஒரே ஒரு ஜிப்பு, உள்ள ஒரு ஜிப்பு, அவ்வளோதான். பெருசாலாம் இல்லை பேக், ரொம்ப குட்டி பேக். அதனால் நான் இந்த பேக் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டால் எடுத்துகிட்டு போவேன், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பேகு, அதுவும் குட்டி பேக் தான். அழகாக இருக்குல்ல, சிம்பிளாக. இந்த கலர் ட்ரெஸ் போடுறதுக்கும் போது இந்த பேக்கை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படி சொல்லிக்க வேண்டியதுதான் நம்ம. இல்லை நிறைய பேக் இல்லைங்க, கம்மி தான். 15 இயர்ஸ் கலெக்ஷன் இது, ரொம்ப கம்மி தானே. பாதி பேக் எல்லாம் கொடுத்துட்டேன். பாதி பேக் என் கோயம்புத்தூர் வீட்டில் இருக்குது. ஒரு 2 பேக் மேலே பெருசு பெருசாக மேலே வச்சுருக்கேன். எடுத்து கொடுறான்னு சொன்னேன், தம்பி எடுத்து கொடுக்க மாட்டேன்ட்டான். இல்லைன்னா அந்த பேக்கையும் சேர்த்து காமிச்சிருப்பேன். இது பார்ட் 2 போட்டுடலாம். இந்த பேக் ரொம்ப சின்னதாக இருக்கும், அழகாக இருக்கும். இதுவும் 150 ருபீஸ் தான். கம்மி இல்லை, அழகாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும். பர்ஸும் மொபைலும் தான் வச்சுக்கலாம், வேறு எதுவும் கேரி பண்ண முடியாது. அதனால இதெல்லாம் நான் அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ ஆகுதும் தான் எடுத்து போகிறது. ஆனால் க்யூட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட் பேக் என்னென்னா, ரீசெண்டாக வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுற பேகு. இப்போ தானே ட்ரெண்டு, பேக் பேக்குன்னு சொல்லிட்டு. அதனால நானும் வாங்கிட்டேன். எல்லாரும் வாங்குறாங்க அப்படின்னு நானும் வாங்கிட்டேன். ஆனால் அடிக்கடி சாரீ கட்டுறதில்ல, நம்ம சுடிதார் போட்டுக்குவோம். அப்புறம் ஜீன்ஸு இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடும்போது இந்த மாதிரி பேக் கேரி பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கி விட்டேன். இந்த பேக் வாங்கியும் கொஞ்சம் நாளாச்சு. நல்லா இருக்குல்ல, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம். முக்கியமாக இப்படி மாட்டிக்கலாம், அதுக்காக பின்னாடி மாட்டிக்கிறது நல்லா அழகாக இருக்கும். எப்படி இருக்கு பேகு? நல்லா இருக்குல்ல? இந்த பேகும் என்ன ரேட்டு சரியா ஞாபகம் இல்லையே. 900ஆ 800ஆ எவ்வளோ தெரில. கோயம்புத்தூரில் வாங்கினது இந்த பேக். நல்லா இருக்குல்ல? அடுத்ததான் என்ன கலர்னா ஒரு அரக்கு கலரா அந்த கலர். இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவருக்கு பிடிக்காதுங்கிறதுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பேகு நான் ரொம்ப வருஷமாக வச்சுருக்கேன். இந்த பேகு வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், கேரி பண்ணிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய திங்ஸ் வச்சுக்கலாம், வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், பசங்களுக்கு தேவையானது எல்லாமே வச்சுக்கலாம். கர்ச்சிஃபு, டவலு, ஃபோனு, பர்ஸு, என்னோடய மேக்கப் திங்ஸு எல்லாமே வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. நிறைய எவ்வளோ பொருள் வேணாலும் வச்சு அமுக்கிக்கலாம். நல்லா பாருங்க, நல்லா பெரிய பேக். ஹேண்ட் பேக்லாம் என்கிட்ட கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கி பழகிட்டேன். 3 குழந்தைங்கள, அவங்களுக்கு தேவையான எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சுக்கிறது எனக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு குட்டி பேக், சாண்டல் கலர் பேகு. இது வந்து இந்த பேக் இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ட்ரெயினில் வரும்போது நான் வாங்கினேன். 150 ருபீஸ். நல்லா இருக்குல்ல? 150 ரூபாய் மட்டுமே. நல்லாயிருக்கும். லென்த்தாகவும் வச்சுக்கலாம். இதை நான் கம்மி பண்ணி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும். சும்மா அதே மாதிரி மொபைலு, பர்ஸு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நிறைய திங்ஸ்லாம் வச்சுக்க முடியாது, அதுக்காக. இந்த பேக் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. நான் அடிக்கடி யூஸ் பண்ணுறேன். அடிக்கடி இல்லை, இப்போ கரண்ட்டாக இந்த பேக் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்கோ என்னவோ தெரியல, ஆனால் பெரிய பேகுங்க. நிறைய பொருள் வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? பெரிய பேக், சுடிதாரு, ஜீன்ஸு, இந்த மாதிரி பேகு, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு செம்ம பேக் இது. எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்படியும் போட்டுக்கலாம், அப்புறம் இப்படியும் போட்டுக்கலாம், இப்படி மாட்டிக்கணும், இப்படியும் போட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல? இதான் காலேஜ் பிள்ளை மாதிரி போட்டு போகிறேன்னு என் ஹஸ்பண்ட் கிண்டல் பண்ணார். பார்த்தீங்களா நம்ம நிலமை என்னாச்சுன்னு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் இந்த மாதிரி பேக்லாம் யூஸ் பண்ணக்கூடாதான். என்ன பண்ணுறது அவங்களெல்லாம். நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும் இந்த மாதிரி பேக் சூட் ஆகும். நல்லா இருக்குல்ல?
லாஸ்ட் ஒன் குட்டி உண்டு பேகு. பக்கத்தில் கடைக்கு போனால் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா இருக்குல்ல? அவ்வளோதான். ரொம்ப கம்மியான பேக் தான் காமிச்சிருக்கேன். பேக் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கா? மறுபடியும் பார்ட் 2 கலெக்ஷனில் பார்ட் 2 கலெக்ஷன்ஸ் போகிறேன் ஹேண்ட்பேக், அதில் பார்க்கலாம். பாய்.